பாய்ஸ் டீம்லேருந்து அந்த கேர்ள்ஸ் டீம் பண்ணியிருந்த அந்த ஜுவல்லரி செட்லேருந்து கொஞ்சம் ஜுவல்ஸை திருடிட்டாங்க. ஸோ அது வந்து கேர்ள்ஸ் வந்து இன்னும் கண்டே பிடிக்கல, அவங்க அதை எடுத்துட்டாங்கங்கிறத. இதை வந்து இப்போ சிவா தானே ஒற்றனாக இருக்கார். சிவா அதாவது கேர்ள்ஸ் டீம் சாச்சனா தேவிக்கு ஒற்றனா சிவா வேலை பார்க்குறாரு. ஸோ சிவா வந்து இதை போயிட்டு அங்கே போய் சொல்கிறாரு, பவித்ரா கிட்ட ரகசியமாக சொல்கிறாரு. இதை நம்ம ஜெஃப்ரி சரியான ஆளாக இருக்காப்புல. ஜெஃப்ரியும் ராயனும் சேர்ந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒட்டு பேசிகிட்டு இருக்கிறத வந்து ஏலன்னு திருடி கொண்டு வந்து வச்சுருக்காங்கன்னு சொல்கிறத வந்து கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு இங்கே வந்துட்டு ஜெஃப்ரியும் ராயனும் ராஜா கிட்டையும் படைத்தளபதி கிட்டையும் சொல்கிறாங்க. உடனே தீபக் வந்து ரொம்ப மெச்சோர்டாக சொல்கிறாரு, அது அவரோட வேலை, சரி அவர் தான் ஒற்றன்னா இனிமேல் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும், அவ்வளோதான், அவர் ஒற்றன்னு நமக்கு தெரிஞ்சதை நம்ம காமிச்சிக்க கூடாதுங்கிற மாதிரி இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே என்ன காமெடி நடக்குதுன்னா, கேர்ள்ஸ் டீம் வந்து ஓ இப்படி தான் இருக்குது, சிவகுமார் தான் வந்து சொல்லியிருக்கான், ஏழுன்னு திருடி போயிருக்கு, அது நமக்கு இன்னும் தெரியவே செய்யாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக் ஆகி ராணி கிட்ட போய் சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஜாக்லினை கூப்பிட்டு வச்சு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் என்ன காமெடினா, ஜாக்லின் தான் பாய்ஸ் டீமோட ஒற்றன், அதாவது ராணவ் கேசரி ராஜாவோட ஒற்றன் வந்து ஜாக்லின் தான். ஜாக்லினை போய் நம்பி இவங்க எல்லாம் இவன் தான் ஒற்றன் நம்ம சொல்லிட்டான், இவ்வளோன்னு திருடி எடுத்து வச்சிருக்காங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஜாக்லினும் அப்படியாங்கிற மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லாமல் செம்மையாக ஆக்ட் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிவகுமார் கிட்ட இவங்க எதுவுமே நடக்காத மாதிரி நார்மலாக பேசிகிட்டு இருக்காங்க. யாரோ ஒரு ஒற்றன் இருக்கான் போல இருக்கு நம்ம டீமில் அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இப்படி தான் இப்போ சண்டை போயிட்டுருக்கு. பட் இப்போ சிவா மாட்டியாச்சு, இனி எப்போ ஜாக்லின் மாட்ட போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் பாய்ஸ் டீமுக்குள்ளே என்ன பேசிக்கிறாங்கன்னா, ஜெஃப்ரி என்ன சொல்கிறாருன்னா, ஜாக்லின் நமக்கு ஒற்றன் வேலை பார்க்கவே இல்லை, அவங்க அந்த டீமுக்கு தான் விளையாண்டுட்டு இருக்கா, முடிஞ்சால் வேணா அங்கே போய் நான் தான் ஒற்றன்னு சொன்னாலும் சொல்லியிருப்பா, எனக்கு அப்படி தான் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி சொல்லிட்டு இருக்காரு ஜாக்லினை. ஸோ இப்படி தான் இப்போ லைவ்ல சண்டை போயிட்டுருக்கு. இதே மாதிரி பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.